எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. 2024 ஆகஸ்ட் 23 அன்று வெளியான திரைப்படம் வாழை. படத்தின் இயக்குனர் மாரி செல்வராஜ், தயாரிப்பாளர் சஜித் சிவானந்தம், மாதவன், திவ்யா மாரி செல்வராஜ், மாரி செல்வராஜ், திலீப் சுப்பராயன். நடிகர்கள் பொன்வேல், ராகுல், கலையரசன், நிகிலா. அந்த வாழை திரைப்படம் 5 கோடி செலவு பண்ணி எடுத்த படம். பட்ஜெட் 5 கோடி, வசூல் 40 கோடி. படம் வெளியாகி 25 நாட்கள் கடந்து 29 ஓடிக்கொண்டிருக்கிறது. மொத்தம் 110 திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடுகிறது மாரி செல்வராஜ் இயக்கிய வாழை திரைப்படம். வாழை திரைப்படம் அதிக விவசாயிகளை கவர்ந்துள்ளது. வாழை திரைப்படம் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் எடுக்கப்பட்ட படம். வாழை படத்துக்கு விருது கிடைக்கும் என்று ரசிகர்கள் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.